நபிகள் நாயகம் அவர்கள் இந்த தௌஹீத் என்ற கொள்கையை கொண்டு வரும் பொழுது நிறைய மூட நம்பிக்கை இருந்தது. அந்த மூட நம்பிக்கையெல்லாம் நபிகள் நாயகம் ஒழித்து கட்டி வந்தார்கள். அதுல ஒரு மூட நம்பிக்கை என்ன தெரியுமா? சஃபர் மாதத்தை இன்றைய சில பேர் மூட நம்பிக்கை என்று கருதுகிறார்களோ, அதே போல ஜாஹிலியாவுல இருந்த மக்களும் இந்த சஃபரை பீடன் கருதுனாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லா அதுவா வலா தியரத வலா ஹம்மத வலா சஃபர வஃபிர்ர மினல் மஜ்தூமி கமா தஃபிர்ரு மினல் அசத். தொற்று நோய் என்பதே கிடையாது, பறவை சகுனம் என்பதே கிடையாது. ஆந்தையை வச்சு சகுனம் பார்ப்பாங்க, ஆந்தை சகுனமே கிடையாது. சஃபர் மாதத்தை பீடை என்று கருதுகிறார்கள், சஃபர் மாதம் பீடை என்பதே கிடையாது என்கிறார்கள் ரசூல்லா. நல்ல நேரம் கெட்ட நேரம் இதெல்லாம் பார்க்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மன் அதா அர்ராஃபன் ஃபஸஅலஹு அன் ஷைஇன் லம் துக்பல் லஹு ஸலாத்துன் அர்பஈன லைலா. எவன் ஒருவன் இந்த ஜோசியக்காரன் நல்ல நேரம் கெட்ட நேரம் எல்லாம் பார்க்கிறாங்களே, இவர்களிடத்தெல்லாம் சென்று ஏதாவது ஒன்று கேட்டு விட்டாலேயே அவர்களுடைய 40 நாள் தொழுகை ஏற்கப்படாதுன்னு. நாங்க.